ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு மதியம் சாப்பாடு வந்து குத்தரிசி சோறு பாருங்கள். அதே மாதிரி இந்த கேபேஜ் பொரியல், முருங்கைக்காய் போட்டு ஒரு சாம்பார் சூப்பராக இருக்குது பாருங்கள். இவ்வளோ தான் எனக்கு நம்ம வீட்டு மதிய சாப்பாடு. என்னுடைய சேனலை பிடிச்சிருந்தால் மக் மக்களே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது நல்ல அருமையான ஒரு சாம்பார் பாருங்கள். எல்லா ஜெய் காய்கறியும் போட்டிருக்கு. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். ஆ.